ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த வசனத்தை அதிக முறை நாம் கேட்டிருக்கிறோம். கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அசைக்கப்படாத ஒரு கிருபையை அவர் கொடுக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டிலே ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆம், நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறவர், கன்மலையிலே நம்மை வைத்து பாதுகாக்கிறவர் அவரே. எனவே எல்லா தீங்கு வந்தாலும் கூட, எத்தனை பெரிய சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும் கூட, மலைகள் விலகினாலும் கூட, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கூட, அவர் கிருபை நம்மை விட்டு விலகாது என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், எப்பொழுதும் என்னை வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் அசைக்கப்பட மாட்டார்கள். இதைதான் நாம் இயேசுவினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். இயேசுவினுடைய வாழ்க்கையிலே என்ன சூழ்நிலை வந்தாலும் அவர் பிதாவாகிய தேவனை நோக்கி பார்க்கிறதை பார்க்கிறோம். அவர் பிதாவையே அவர் அவர் நோக்கி பார்த்தபடியினாலே அவர் அசைக்கப்படாதபடிக்கு உறுதியாய் இருந்தார். பாடுகளின் மத்தியிலும் கூட, அற்புதங்களும் அதிசயங்களும் செய்கிற வேளையிலும் கூட, சீஷர்களை தெரிந்தெடுக்கிற வேளையிலும் கூட, சீஷர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறதிலும் கூட, எல்லாவற்றிலும் அவர் சுயமாய் வெளிப்படாதபடிக்கு பிதாவாகிய தேவனை அவர் சார்ந்திருந்ததை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, இந்த நாளிலே கூட இந்த வசனத்தின் பிரகாரமாக கர்த்தரை நாம் வலது பாரிசத்தில் நாம் வைத்திருக்கிறபடினாலே அசைக்கப்படாத ஒரு கிருபை அவர் நமக்கு கொடுப்பார். இதைதான் தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்தார். தாவீது எவ்வளவு தவறுகள் செய்தாலும் நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி தேவனுடைய கால்களை பிடித்து கொண்டதினால்தான் அவன் தேவனுக்கு இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்தான். இன்றைக்கும் உங்களுக்கும் கர்த்தர் அதே வார்த்தையை சொல்லுகிறார். அவரே நம் கன்மலை, அவரே நம் ரட்சிப்பாய் இருக்கிறார். நாம் அசைக்கப்படாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, கலங்காதிருங்கள், அவரையே சார்ந்திருங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் நம்மை படைத்த தேவனால் மாத்திரமே நம்மை பாதுகாக்கவும் அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுதலையாக்கவும் முடியும். எப்படி தாவீது கர்த்தரை சார்ந்து கொண்டானோ அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ராஜா எங்களை ரட்சிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக அப்பா நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம் ராஜா. எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே நாங்கள் ஒடுங்கி போகாதபடிக்கு எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தனியா இருக்கிறோமே, போராடுகிறோமே என்று சொல்லி நாங்கள் நினைக்காதபடிக்கு எங்கள் கர்த்தரும் இரட்சகரும் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி அப்பா விசுவாசத்தை எங்களுக்கு வர்த்திக்க பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வேளையில ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தின் பிரகாரமாக நீர் எங்களுடைய வலது பாரிசத்தில் இருப்பதினால் நாங்கள் அசைக்கப்படாதிருப்போம் என்று சொல்லி நாங்கள் உறுதியாய் அறிக்கையிடுகிறோம். எந்தெந்த சூழ்நிலைகள் எங்களை அசைக்கிற மாதிரி இருந்ததோ அந்த அசைவுகளை எல்லாம் நீர் மாற்றி போட்டதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.